இந்த டிபி வந்து ஸ்னேகாண்ட வச்சிருக்கிறீங்களே, அப்போ எனக்கு தெரியும் உங்களை யாரும் ஸ்னேகாண்டு சொல்லியிருக்கிறோம். ஸ்கூலில் ஸ்னேகா மாதிரியா நீங்கள்?
ம்
இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க, இருந்தாலும் நீங்கள் சொல்லும்போது அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கு.
இது இது நல்ல இதற்கே நல்லா வச்சு உருட்டுறியதோடங்க.
உருட்டை இல்லைப்பா, நீங்கள் என்ன கதைக்கிற எல்லாத்தையும் உருட்டைன்னா அப்ப உண்மையை என்ன சொல்லுவீங்க?
இந்த கொண்டா இந்தா விட்டார் போய் சொண்டு போய் சொண்டு
சன்னதிக்கு வருவீங்களா? போமா.
ஏ என் உங்களோட வாய்ஸை கேட்டோன்னே என் ஃப்ரெண்ட் ஒரு மாதிரி நல்லா இருக்கு வாய்ஸ், உங்களோட கதைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு
சாலன்னோடனே ஏதோ மரக்கறி சந்தையா
புடவைக்கு வேறு வேலையில் பேச போவேன் நாளைக்கே சொல்ல போவேண்டாம் பள்ளிக்கூடத்துக்கு.
விசரா உங்களுக்கு? அடுத்தவங்க வீட்டுக்காரனுக்கா செய்ய சொல்றேன், உங்களோட பிள்ளைக்கு தானே செய்ய சொல்றேன்.
விசற்காய சொன்னிக்கலாம் அந்த காசு வேலை இல்லை காசு இல்லா நேரங்களில் என்னோட பிள்ளைகளுக்கு அது அவ்வளோ போகிற வேலை இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாப்பா. அது மட்டும் இல்ல,
என்ன பிஸ்னஸ் செய்றீங்க?
நான் மூன்று வாகனம் வச்சிருக்கேன், கார் ஒன்று வச்சிருக்கேன், மூன்று வாகனம்.
ஆ ஓ ஓ ஓ
இப்போ இன்றைக்கு இன்றைக்கும் ஒரு வாகனம் ஒன்று ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு எடுத்து கொடுத்தேன் நான்.
ஓ அப்படியா?
கே கேடிஹெச் ஒன்று.
என்ன கே ஆ
கேடிஹெச் உங்களை உங்களை ஏற்ற வந்தோம் அந்த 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 மாதிரி வெஹிக்கிள்.
ம் நான் எனக்கு காசு வேணும் ஏற்ற வந்ததோ
அது அது என் ஓன் வெஹிக்கிள்.
ஓ, அப்போ நீங்கள் ஆக்களுக்கு காசெல்லாம் கொடுக்குறீங்க கடனை?
எவ்வளோ நீ ஒரு லட்ச ரூபா வேணுமா முந்த அளவுக்கு?
அது உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க தானே பிள்ளைக்கு அப்பா, அப்ப தெரியத்தானே வேணும்.
ம் கல்யாணம் கட்டாமல் இருந்துக்கலாம் பேசாம சந்தோஷமாக இருந்திருக்கு.
அது அப்பவே யோசிச்சிருக்கணும்.
ஆ கதைக்காத நீ.
ஹலோ
ஹாய்,
ஹாய், நீங்கள்
நான் வந்து அஞ்சலி.
அஞ்சலி என்றா? அந்த ஓகே ஓகே, அண்டைக்கு அந்த சுதுமலை ஓட்டத்துக்கு வந்தா தானே?
செம்மறியாடு செம்மறியாடு
ஆமாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. என்ன இவ்வளோ நான் அப்போ அடிப்பீங்கன்னு பார்த்தேன், நான் லேட் ஆகிட்டுது.
ஒட்டு மாதிரி நல்லூர் முடிஞ்சுது. நீ அடுத்த கட்டம் சன்னதி சன்னதி என்ன தெரிய போகிறாங்க, என்ன இளவோ தெரியாது. ம்
இஞ்சி அப்பா,
ஆ
இவளுக்கு ஏதோ சந்தையாம் நாளைக்கு ஸ்கூல்ல.
யாருக்கு
மகளுக்கு தான், வேற யாருக்கு தெரியா?
என்ன சொந்த என்ன விளங்க இல்லை.
இது பாலர் பாடசாலைன்னொடனே ஏதோ மரக்கறி சந்தையாம்.
புடவைக்கு வேறு வேலையில் பேச போவேன் நாளைக்கே சொல்ல போவேண்டாம் பள்ளிக்கூடத்துக்கு.
விசரா உங்களுக்கு? அடுத்தவங்க வீட்டுக்காரனுக்கா செய்ய சொல்றேன், உங்களோட பிள்ளைக்கு தானே செய்ய சொல்றேன்.
விசற்காய சொன்னிக்கலாம் அந்த காசு வேலை இல்லை காசு இல்லா நேரங்களில் என்னோட பிள்ளைகளுக்கு அது அவ்வளோ போகிற வேலை இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாப்பா. அது மட்டும் இல்லை, ஏதோ ஃபேன்சி காம்படிஷனாம், அதுக்கு வண்ணாத்தி பூச்சி வச்சு சட்டை தைக்கணுமாம் சொல்லி கொண்டிருந்தாள். டீச்சர் நைட்டு மெசேஜ் போட்டவா.
வேறு என்ன வேறு என்ன வச்சு தைக்கணும்? அவளுக்கு டீச்சரை பிடிச்சி இருக்கு, அவளுக்கு அறிவில்லையாடி பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பிள்ளை என்ன பிள்ளை என்ன படிக்குது இப்போ?
அவளை அவளோட பிள்ளைக்கு போடுறதுக்காக கேட்கிறாள். அவள் இப்பதான் நேசரி படிக்கிறாள்.
ம் நேசர் என்ன போக வேண்டாம் நாளை நான் சொல் நான் சொல்கிறேன் விட வேண்டாம் நாளைக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஸ்கூல் ஃபீஸ், அந்த அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமாம்.
ம் எவ்வளோ நீ ஒரு லட்ச ரூபா வேணுமா முந்த அளவுக்கு?
அதை அது உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க தானே பிள்ளைக்கு அப்பா, அப்ப தெரியத்தானே வேணும்.
ம் கல்யாணம் கட்டாமல் இருந்துக்கலாம் பேசாம சந்தோஷமாக இருந்திருக்கு.
அது அப்பவே யோசிச்சிருக்கணும்.
ஆ கதைக்காத நீ
இப்ப என்ன என்ன செய்ய சொல்றீங்க? அடுத்தவன்ட்ட போய் கேட்டுட்டு வாசல்ல போய் கஞ்சி கொண்டு நிக்க சொல்றீங்களா இன்னொருத்தன்ட்ட?
கதைக்காதன்னு சொல்லி கதைக்காத என்ன கதைக்காத இந்த வாயை கிழிச்சு போடுவேன் பேகாடி உண்டாடா
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்ப பின்னரம் காசு தாங்க, நான் போய் சாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு.
விளங்கையில் நான் சொல்கிறது.
நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்க இல்லையா?
ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் காசு கொடுக்குறீங்க, ஆனா எனக்கு தெரிய மாட்டீங்க. எனக்கு தெரியும் உங்கள்ட்ட காசு இருக்கோ இல்லையோ, எவன்கிட்டயாவது போய் கடன் ஆச்சும் வாங்கிட்டு வாங்க.
ஓடி பேசாம என்ன சொன்ன நீ? இப்போ கடன் பண்ணுறதோ
பிறகு
போர் போர் கடன் தான் ஞாபகம் பெறுது. சாமி காசு தர முடியும் எனக்கு. இப்போ அண்டைக்கு மெசேஜ் போட்டு அந்த நான் வந்தவனே எங்கே அழைக்கிறேன். இல்லை நான் எல்லாம் வர மாட்டானே. பொருள் கோல் அடிக்கணும். வாட்ஸ்அப் பா ஆன்லைனில் இருப்பானுங்கிறேன். ஆன்லைனில் இருக்கான். டேய் எங்கே நிற்கிற? ஓ இந்த வாய்ஸ் இந்த வாய் மெசேஜ் இருக்கா கேட்டுட்டு, ஓ இந்த வாய் மெசேஜை கேட்டுருக்கா எனக்கு பதில் ரிப்ளை ரிப்ளை போட்டுட்டாக்கண்டு. இந்த காசு இருக்கா தேவையில்லை, அவசரம் தேவை. நாளை பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தில் இதாக சந்தை இருக்கா, இது உனக்கு கத்தி கொண்டிருக்கிறாள். காசு தேவை அடிக்கிறக்கா திரும்ப. ஆன்லைனில் இருக்கிறான்னு பார்க்குறான். அது நண்டையை போட்ட மெசேஜும் பார்க்காங்க கிடக்கு. இல்லை பார்க்கல, என்ன செய்கிறது? கோயில் எல்லாம் ரெண்டு அண்டைக்கு சரி கோல் அடிச்சு கேட்போம் என்ன கட்டவன். ஹலோ எங்கடா நிற்கிற? அவன் ஆன்சர் பண்ணிடுறேன்னா அங்கே ஆச்சு கொண்டிருப்பேன் பைத்தியம் மாதிரி ஆன்சர் பண்ணுறான். சுவா உங்களோட ஃபோனை கொண்டு வாங்க.
என்ன என்னதுக்கு இப்ப என்ன போனை கேக்குறீங்க?
ஃபோனை கொண்டு வாடி சாமி அடிக்க விசாரி. இந்த ஃபோனை வச்சு நான் என்ன அப்புறம் பைத்தியம். ஃபோனை கொண்டு வா விச்சாங்க. கதை காசும் போகணும் கொண்டு வா முதல் செம்மறி. இன்னும் கட்டின ஆட்டமே வந்துச்சுக்கலாம் நான்
வச்சிருக்க வேண்டியதானே.
மேப்பா இப்போ. ஐயோ ஃபோனை கொண்டு வா செம்மறி. உன்னோட நான் படுற வாடு.
புரியுங்க. உங்களோட சிநேகிதத்துக்கெல்லாம் இந்த போனை தான் படுக்கணும் எனக்கு கட்டாயம்.
நீ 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 இரு இரு முதல்ல. நீ தான் கதைக்க போகிற, நான் கதைக்க இல்லை.
ஏன் நான் அவரோட கதைக்கு என்னடா அவர் நம்பர் எல்லாம் இல்லப்பா.
சாமி நம்புறேங்க.
நான் எதுக்கு அவரோட நம்பர் சேவ் பண்ணி வைக்க?
ஒரு வாரம் எழுபத்தேழு இருபத்தி மூன்று அறுபத்தாறு சைபர் ஐம்பத்தஞ்சு. இங்கே அடிக்கிறேன்னு அவுட் ஸ்பீக்கரில் விட்டு கதை என்ன சொல்கிறான்னு பார்ப்பேன். சரி ஓகே இப்படி இப்படி ஆன்சர் பண்ண போகிறேன். திங்க் பண்ணது இல்லை என்னட்டு? ஓ உனக்கு திங்க் பண்ணது எடுக்கலாம் இல்லை
அப்படியே ரெண்டு ரெண்டு சீட் ரெண்டு சீட் இருந்தால் காணுமா? ஓ பின் பின்னுக்கா பின்னுக்கா ரெண்டு சீட்.
திங்க் பண்ணுது
கோலம் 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 வேறு இருக்குண்ணா.
ஹலோ
ஹலோ
ஹாய்,
ஹாய், நீங்கள்
நான் வந்து அஞ்சலி.
அஞ்சலி என்றா? அந்த அந்த ஓகே ஓகே, அண்டைக்கு அந்த சுதுமலை ஓட்டத்துக்கு வந்தா தானே?
செம்மறி ஆடு செம்மறி ஆடு.
ஆமாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. என்ன இவ்வளோ நான் அப்போ அடிப்பீங்கன்னு பார்த்தேன், நான் லேட் ஆகிட்டுது.
இல்லை இப்போ அதால் போகும்போது நீங்கள் போனதை கண்டு நான் அப்போ தான் ஞாபகம் வந்தது, எடுத்தேன் நான்.
ம் நல்லா வலிக்குது நாய்.
நல்ல ஸ்வீட் வாய்ஸ் உங்களுக்கு, அருமையாக இதுக்கு சொல்ல இல்லை, நல்ல ஸ்வீட்டாக இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஆ என்ன
சி எத்தனை எத்தனை வய வயசு கேட்டால் நீங்கள் சொல்ல மாட்டீங்களப்பா?
நான் போன எடுக்கல, இப்போ நீ அடுத்து நடிக்கிறியோ?
யார் அங்கே பக்கத்தில் யார் சாத காய்ச்சி கதாத்தங்க?
பிஸியா நீங்கள்? கதைக்கலுமா?
நான் ஃப்ரீ தான். ஐயோ நான் ஃபுல்லாக ஃப்ரீ தான் இப்போ.
சார் அவர் சார் கதைப்பார் கதைப்பார் நல்லா கதைப்பார் கதைங்க.
என்ன உங்களோட வாய்ஸ் ஒரு மாதிரி நல்லா இதா இருக்கு, கேட்க கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
<laughs> இது இது யாரை உருட்டுறீங்களா எனக்கு விளங்குது.
இல்ல உண்மைக்கும் சொல்றேன்.
யார் பக்கத்தில் யார் சவுண்ட் கேட்குறது? ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோமோ?
அதுவா பக்கத்துல அவர் ஃப்ரெண்டு தான், பயப்படாதீங்க, படியன் இல்லை பெட்டை தான்.
ஆ கேங்காக தான் இருக்கிறீங்களா என்ன? பா உங்களை மாதிரி பிறந்துருக்கணும்ப்பா, ஃபன்னாக இருக்கிறீங்க.
சோ சாப்பிட்டீங்களா?
ஏன்
என்ன என்ன வேலை செய்கிறீங்க சார்?
சாப்பிட்டீங்களா?
ரெண்டு பேர் என்ன வேலை சார் ரெண்டு பேர்?
ஏ வந்தால் தருவீங்களா சாப்பாடு?
அதெல்லாம் இருக்கட்டும். கார்ல எல்லாம் போறீங்க, அடிக்கடி வேற வேற வெஹிக்கிள் எல்லாம் பாக்குறேன். என்ன வேலை செய்றீங்க அப்படி?
நான் வே ஐயோ இப்போ எல்லாம் வேலை செய்வாங்களா இந்த டைமில்? நான் பிஸ்னஸ் ஃபுல்லாக பிஸ்னஸ் தான்.
ஓ பிஸ்னஸா?
ஆள் ஏற்றுமதி
என்ன பிஸ்னஸ்?
மூன்று வாய வேன் வச்சுருக்கேன்.
இறக்குமதி கஞ்சா கஞ்சா.
ஹலோ,
ஓ என்ன பிஸ்னஸ் செய்றீங்க?
நான் மூன்று வாகனம் வச்சுருக்கேன், கார் ஒன்று வச்சுருக்கேன், மூன்று வாகனம்.
ஆ ஓ ஓ ஓ
இப்போ இன்றைக்கு இன்றைக்கும் ஒரு வாகனம் ஒன்று ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு எடுத்து கொடுத்தேன் நான்.
ஓ அப்படியா?
கே கேடிஹெச் ஒன்று.
என்ன கே ஆ
கேடிஹெச் உங்களை உங்களை ஏற்ற வந்தோம் அந்த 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 மாதிரி வெஹிக்கிள். அது என் அது என் ஓன் வெஹிக்கிள்.
ம் நான் எனக்கு காசு தரணும் ஏற்ற வந்ததோ?
ஓ அப்ப நீங்க ஆக்களுக்கு காசெல்லாம் கொடுக்குறீங்க கடனை?
கடை ஃப்ரெண்டை கடன் இல்லை, ஃப்ரெண்ட் கேட்டவனா கடன் இல்லை, அது அது விட்டு இனி அவன் எப்போ தர்றானோ அப்போ தான் அது உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தர வேண்டிய காசு முதல் கேளு முதல்ல சொல்ல யார் கேட்கணும் நக்கிக்கு.
மணி என்றவன் ஒருத்தன் அவன் கேட்டவனை பட்ட கண்டு கொடுத்துட்டு எடுத்துட்டானான், வேன் எடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ அப்ப நல்ல காசுக்கார பாட்டி தானே நீங்க?
அப்போ அவனோட நான் அப்போ காய்ச்சி கொண்டு வந்தேன் நான். என்னண்டு
நல்ல காசுக்கார பாட்டி தானே நீங்க?
காசு கார பாட்டியண்டு இல்லை, காசு என்ன செய்கிற வச்சு என்ன செய்கிற காசு என்ன இருக்கேக்க சில வழிக்கு போகணும், ஃபண்ட் பண்ணணும்.
நான் என் ஒரு லட்சம் காசு தர சொல்லி முதல்ல.
நீங்களும் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு அதை தான் கொடுத்துக்கிறதா கதையை மாத்தி சொல்றீங்க.
நீங்கள் இது இது இது
நான் இப்படி கதைக்கு முன்னே எனக்கு தெரியாது பரட்டு மூஞ்ச என்னோட சொல்கிறேன் பிடிச்சி.
இல்ல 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 இப்ப நானும் அவசரம் என்று சொல்லி கேட்டா நீங்க எனக்கும் தருவீங்க அப்படிதானே?
இது என்ன இப்போ காசுக்காக பழகிற மாதிரி இருக்கு. காசு என்ன இன்றைக்கு வரும் நாளை போகும். இந்த டிபி வந்து ஸ்னேகாண்ட வச்சிருக்கிறீங்களே, அப்போ எனக்கு தெரியும் உங்களை யாரும் ஸ்னேகாண்டு சொல்லியிருக்கிறோம் ஸ்கூலில் ஸ்னேகா மாதிரியா நீங்கள்?
ம்
இல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, இருந்தாலும் நீங்க சொல்லும் போது அது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கு.
இது இது நல்ல இதற்கே நல்லா வச்சு உருட்டுறியலோடங்க.
உருட்டை இல்லப்பா, நீங்க என்ன கதைக்கிற எல்லாத்தையும் உருட்டைன்னா அப்ப உண்மையை என்ன சொல்லுவீங்க?
இந்த வேண்டா இஞ்சண்டா விட்டார் போய் சொண்டு போய்
சன்னதிக்கு வருவீங்களா? போமா?
ஏ என் உங்களோட வாய்ஸை கேட்டோன்னே என் ஃப்ரெண்ட் ஒரு மாதிரி நல்லா இருக்கு வாய்ஸ், உங்களோட கதைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட
அவட்ட இல்லை, நான் உங்களோட எனக்கு உங்களோட கதைக்கணும், அவோடு எல்லாம் கதைக்கல. அது என்ன இதுன்னு சொன்னால் யா சன்னதிக்கு போவோம் ஒரு நாளைக்கு. ஃப்ரீயா நீங்கள்?
ஆ அது அது ஃப்ரீ தான், போகலாம். இவளோட கதைகள் என்ன ஒரு கவலை எனக்கு கன நேரமா கேட்டு கொண்டிருக்காள், நான் கொடுக்குறேன்.
சென்னைக்கு சுடலைக்கு போகிறாரு, படிக்கிற அடியில் சுடலை தான் போகிறாரு கொண்டா இஞ்சோண்டா.
ஆ கொடுங்க, ஃப்ரெண்டாக கொடுங்க. அவளுக்கு அவக்கு என்ன கதை அவசரமா என்னோட கதைக்கிறதுக்கு?
சரி சரி நான் கொடுக்குறேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஹலோ
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து. நாயே ஃபோன் அடிக்கடிக்கு எடுக்கிறா இல்லை, அப்புறம் நான் அவள் காய்ச்சி யார் காய்ச்சி விளங்குது, யார் காய்க்கிறேன்டு சார் விளங்குது
ஹலோ ஹலோ ஹலோ, எவ்வளோங்க? ஹலோ, ஐயோ மணி.
மாப்பிள்ளை.
ஹலோ
ஐயா தம்பி என்ன கவரேஜ் இல்லை போல, குரலை கேட்டோன்னே என்ன?
ஹலோ Hello
Hello hello
Hello
ஹலோ, wrong wrong number wrong number sorry wrong நம்பரா?
டேய் நான் mani கதைக்கிறேன். ஸோ ராங் நம்பரில் ராங் நம்பரில் ராங் நம்பரில் ராங் நம்பர் ராங் நம்பரில் ராங் நண்பர். நான் mani கதைக்கிறேன் தம்பி. இந்த காசு ரூபா கொண்டு வரீங்களே வீட்டை.
mani mani இப்போ இப்போ கேட்குது. ஓமடா என்னண்டா என்ன என்ன தெரியும், நீ தான் விளையாடுறான்னு தெரியுதா?
என்ன ஓமடா
என்ன என்ன சுபாகாண்ட குரல் எனக்கு தெரியாது. விஷர் பண்ணா கேட்க
நடிக்காதனோ தெரியாத நீ வளைஞ்சு காய்ச்சி போட அவளைஞ்சு என்ன கிளிக்கிற கிளிக்கிறேன்னு கிளிக்கிறாள். இந்த நாயோட எல்லாம் நீ சேர்ந்துருந்தேன்.
அவங்க நல்ல ஃபன் கதை என்ன வாரன் சுபாக்காக்கு வாரன் பிளேண்டி போட்டு வைக்க சொல்லி வாரன்.
சுடுதண்ணியால் மூஞ்செல்லாம் ஊற்றுவாள். வராத இந்த வீட்டு பக்கம் வராத. தயவு செய்து அக்கௌண்ட் நம்பரை போகிறோம், காசை போட்டு விடு. நீ நான் இந்த பிள்ளைக்கு சந்தை ஏதோ நடத்த போகிறாங்களா, அதுக்கு சந்தை வண்டி கொடுக்கணும்னா சந்தை.
ஏய் காசு போகிறேன் போகிறேன் போகிறேன். இப்போ சந்தை வண்டிக்கிற விஷர் கேட்கிற வேற வாகனம் வாடா தெரியும் தானே மச்சான். வந்தது கொஞ்சம் வேலை கொடுத்து கிடக்குறா.
டேய் சொரிமுத்து அங்கே நிற்கிறா நீ?
முன் பஃபர் கொஞ்சம் சிக்கலடா.
எங்கே நிற்கிற?
நான் இங்கே குருநாளடா வாகனத்துக்கு கொடுத்து போட்டு நிற்கிறேன் கராஜுக்கு.
ஒரு குருநாள்ல நீ இல்லை, நேற்று உங்கள் நல்லூர்ல ரெண்டு ஃபோட்டோ போட்ட நீ ஒரு குருநாள்லேயும் இல்லை. தயவு செய்து காசு தான். அவள் பேசிக்கொண்டு நிற்கிறாளுக்கு பிள்ளை என்ன படி படிப்பு செலவுகளுக்கும் காசு இல்லை.
ஒரு ஒரு எடு எடுக்கிறேன் மச்சான். ஒரு கோல் முக்கியமான கோல் எடுக்கிறேன். எடுக்கிறேன் இப்போ இப்போ எடுக்கிறேன் இப்போ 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 எடுக்கிறேன் இப்போ எடுக்கிறேன்.
டேய் டேய் வைக்காத வைக்காத வைக்கா டேய் வைக்காத, நாய் வச்சுட்டுது.
பாத்தீங்களா, உங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு எங்க தான் வெளியில காசு கொடுக்குற கதையை எனக்கு அடிச்சு விடுறீங்க.
சனி என்னப்பா தேவை.
இதுக்குதான் சொல்றேன் இந்த நாய்களோடலாம் சேராதீங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ அப்படித்தான் இப்போ யோசிச்சு பார்.
சேர்றதெல்லாம் கழிவு கூட்டங்களோட தானே. அப்படிதான் கழிவு கழிவுகள் கழிவுகளோட தான் சேரும்.
அப்போ நீ கூட்டி வந்து விட நிறைய நல்லாக்கலா எனக்கு.
தெரியாம நானும் கல்யாணம் கட்டிட்டு உங்களை.
ஆட்டு நம்பர் அடிக்குது இந்த எழுபத்தேழு ஆட்டு நம்பர் இது கனகரம் காசு எப்போ வேணும்?
ஆ உங்க அம்மாட நம்பர் தான். அவர் சாமி என்ற நம்பர் பாடமா இருக்கு, அம்மாண்ட நம்பர் தெரியாமே.
அம்மா நம்பர் இது புது நம்பராக கிடக்கு. நீ உருட்டாத போகிற அடிச்சுக்க நம்பர் ஒரு ஆட்டு நம்பர் பார்த்தா தான் சரி.
இருக்கும் இருக்கும் புது
அம்மாண்டு தான் சேவ் பண்ணி கிடக்கு. அப்புறம் நம்பர் நம்பர் தனியாக காட்டுது. ரெண்டு மூணு தனி சேவ் பண்ணி வச்சுக்கிறா அவ்வளோ.
உங்களை மாதிரி அதுவும் ஒரு கோளரா இருக்கும் போங்க.
இந்த டிக்டாக்ல இருந்து விசாரணை மேஞ்சு டிக்டாக்ல இருந்து இவங்களோட வீடியோவில் பார்த்துட்டு இருக்காம பிள்ளைகளை படிப்பு சொல்லி கொடுக்குற வேலையே பேர்.
அது எனக்கு தெரியுமே.
சட்டி பானையை கால ஒழுங்கா புட்டா வைக்கிறேன் இந்த
இப்ப என்ன சொல்லி என்னோட போனை வாங்கினீங்க நீங்க? என்ன நோண்டி கொண்டிருக்கீங்க? இப்ப என்ன சொல்லி போனை வாங்கிட்டு என்ன தேடி கொண்டிருக்கீங்க நீங்க அதுல?
கொண்டு ஃபேஸ்புக் இருக்கா பார்க்க போகிறோன்ட்டு.
என்னத்துக்கு?
ஃபேஸ்புக்கில் போட்டோக்கள் போடாதேன்னு சொன்னான் உனக்கு.
அப்ப நீங்க போடலாம் போட்டோ, நான் போடக்கூடாது அப்படிதானே?
போடாதுன்னா போடாத, கதைக்கு திருப்பி கதைக்காத.
நல்ல கணக்கு தான். ஃபேஸ்புக்ல போடக்கூடாது, வாட்ஸ்அப்ல ப்ரொஃபைல் போடக்கூடாது.
இவ்வளோ பேர் இந்த உன்னோட ஃப்ரெண்டாக இருக்காவா?
அவ வந்து அந்த உடுப்பு கடையில கண்டனா அப்ப ரிக்வஸ்ட் கொடுத்தவா.
ஆ கொடுப்பா வார் ரிக்வஸ்ட் நோக்கு போடுவார்.
ஏ உங்களுக்கே ஃப்ரெண்டா இருக்காதானே, நான் இருக்க கூடாதா?
அந்த நாய் இந்த விளையாட்டை பார்த்தியோ? நான் போன அடி நடிகை எடுக்குது இல்லை. இப்படி தானே இப்போ எல்லாருக்கும் சொல்லுவேன். பொண்டுகள் அடித்தா எடுக்கிறாங்களே என்னவங்க.
இப்படித்தான் நீங்களும் இருப்பீங்க. நான் அடிச்சா தூக்க மாட்டீங்க, வேற ராங் நம்பர்ல இருந்து எவ்வளவு எடுத்தாலும்னா உடனே பாஞ்சு வந்துருச்சு கதைப்பீங்க.
மூஞ்ச அந்த ரொம்ப வீட்டுக்கு போ, போ வீட்டுக்கு போ,
ஆ ஏதாவது சொன்னா இப்படி ஏதாவது சொல்லி என்ன அடைக்கிறீங்க.
போய் உடுப்பை தோய் போ. அந்த க கருப்பு டிஷர்ட்டை தோய். நான் அங்கே கொஞ்சம் கொழம்பு போகணும் நாளாண்டைக்கு. சம்பவம் இல்லை தோய். சொன்ன வேலையை மட்டும் செய், வேற அதுக்கு மேலே கதைக்காத நீ. இந்தா போனை கொண்டு போ, போனை இருந்து விட்டு போ நீ. புரியுஞ்சே? இது ஒரு கவரை வண்டி போடுவோம் இல்லை கொண்டு வந்து உடைச்சு போட நீ போனை குத்திரி. டைம் ஆகுது, வலிக்கிடுவோம் பின்னே விளையாட விளையாட போல.